Welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மே ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம ரெட்ரோ மூவி பார்த்தீங்கன்னா வெளியாக போகுது. ஸோ இதோட டேரக்டர் யாருன்னா கார்த்திக் சுப்பராஜ் தான். ஸோ இதில் மியூசிக் அமைக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம சந்தோஷ் நாராயணன் அவர்கள். ஸோ இதில் ஆக்டராக பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா சாரும், ஹீரோயினாக பார்த்தீங்கன்னா நம்ம பூஜா ஹெக்டே மேமும் பார்த்தீங்கன்னா நடிக்கிறாங்க. ஸோ இதோட இப்போ அஃபிஷியல் ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. ஸோ அதோட ஒரு சின்ன ரிவ்யூ எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட போகிறேன். ஏன்னா இது என்னோட மொதல் ரிவ்யூ அப்படிங்கிறதுனால ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அப்படி லேக் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஆரம்பிப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெய்லர் ஆரம்பிச்சோன்னா ஃபஸ்ட்டு யாராவது வரான்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒரு வில்லன் வராரு. ஸோ அவர் வந்து ஒருத்தர் வம்பு இழுக்கிறாரு. ஸோ அதுதான் நம்ம சூர்யா சார். அவன் அது அங்கே உள்ள ஒரு சில லாங்குவேஜில் பேசினா பேசுகிறாங்க. ஸோ அது எனக்கு அவ்வளோ புரியலை. ஸோ அதுக்கு தயாராக இருக்கிறானா அவன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஸோ அடுத்த ஷாட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா சார் ஸோ அதுக்கு தயாராக இருக்கிறது மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட ஒரு அந்த பைக் எடுத்து ஒரு ஸ்கிட் அடிச்சுட்டு ஸோ அவரை பார்க்குற போடுறத ஒரு பயங்கரமான ஒரு கேங்ஸ்டர் மாதிரி காணிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ஜெயராம் சார் பார்த்தீங்கன்னா வராரு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் ஜோக்கர் டைப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காமெடியாக காணிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா சார் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா back to back villains and நம்ம சூர்யா சார். ஸோ ஈக்குவலான ஒரு போர்ஷன் பார்த்தீங்கன்னா அதில் கிடைக்குது. ஸோ பேக் டு பேக் ஒரே ஒரே வயலன்ஸு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வில்லனுக்கும் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டே மேமுக்கும் ஸோ நம்ம சூர்யா சாருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த லவ் கெமிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. ஸோ இந்த கெமிஸ்ட்ரி தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு மக மிகப்பெரிய லெவலில் இருக்க போகுது. ஸோ குறிப்பாக இந்த ட்ரைலரை ஃபுல்லி வயலன்ஸ் தான். ஸோ வயலன்ஸ் ஒன்லி பார்த்தீங்கன்னா காமிக்கிறாங்க. ஸோ அதாவது ஒரு கேங்ஸ்டர் அவரு பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு இதில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கேங்ஸ்டராக ஒரு பேடாஸாக பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் அவர் பார்வையில் பார்த்தீங்கன்னா ஒரு காதலில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை பார்த்து விழுறாரு. ஸோ அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா அவர் பண்ண தப்புகளை திருக்கி திருத்திவிடணும்னு பார்க்குறாரு. பட் அந்த கேங்ஸ்டர் தொழில் அவரை விட முடியல. ஸோ மீண்டும் மீண்டும் அவரை பின்தொடருது அப்படிங்கிறத இதோட இப்போதைக்கு ட்ரெய்லர் வெளியாக இருக்கிற லெவலுக்கு இப்படிதான் சூழ்நிலை இருக்குது. ஸோ ஏன்னா பூஜா ஹெக்டே, அதாவது பூஜா ஹெக்டே மேமுக்காக பார்த்தீங்கன்னா அவங்க மேரேஜ் பண்ணணும்னா ஸோ உன்னோட கேங்ஸ்டர் தொழிலை விட்டுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்ஷன் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா சார் பார்த்தீங்கன்னா அது விடணும்னு பார்த்தீங்கன்னா நினச்சி ஸோ அவர் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் பண்ணுவார். ஸோ அதுக்கப்புறம் அவர் பார்த்தீங்கன்னா ஜெயிலில் இருக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் காணிக்கிறாங்க. மேபி இப்படி கூட இருக்கலாம். ஸோ நம்ம பூஜா ஹெக்டே மேமுக்காக பார்த்தீங்கன்னா இவர் வாலண்டரியாக போய் சரணடைகிறது மாதிரி இருக்கலாம். ஸோ அங்கே கூட அவரோட ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ போலீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவரை பார்த்து வணக்கம் வைக்கிறதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் உள்ளயுமே கூட ஒரு கிங்கு மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு. ஸோ அதில் தான் ஒரு பாட்டு வேற இருக்குது. ஸோ கண்ணாடி பூ அந்த ஒரு சாங் பார்த்தீங்கன்னா அதில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு போர்ஷன் வருது, ஒரு பயங்கரமான ஒரு ஃபைட் சீன் பார்த்தீங்கன்னா வருது. ஸோ அந்த ஃபைட் சீனில் பூஜா ஹெக்டே மேமா இருக்கிறாங்க. நம்ம சூர்யா சார் பூஜா ஹெக்டே சொல்கிறாங்க, ஸோ இந்த தொழில் என்னால் விட முடியல, நான் வந்து என்னால் நிறுத்த முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நான் சொன்ன மாதிரி தான். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வில்லனாக பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம லியோவையும் இப்போ லியோ படம் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் தான். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கேங்ஸ்டராக இருந்து ஸோ திருந்தணும், அவர் பண்ண தப்பை பார்த்தீங்கன்னா திருத்தி விடணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. ஸோ பட் பார்த்தீங்கன்னா அவர் அந்த கேங்ஸ்டர் தொழிலை விட முடியல. ஸோ குறிப்பாக டீசரில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அதாவது என் அப்பாட்ட தொழில் பண்ணுறதுலேருந்து நான் வெளியே வரேன், அப்படி அவர்கிட்ட வேலை பார்க்குறத நிறுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்ஷனாக சொல்லுவார். ஸோ மேபி இதில் ஒரு ஆளை பார்த்தீங்கன்னா காமிக்கிறாங்க. நம்ம நாசர் சார் பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு. ஸோ அவர் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஒரு சில அவரும் கொஞ்சம் பேடாஸ் மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர் மாதிரி இருக்கிறாரு பார்க்குறதுக்கு, அது எனக்கு தெரில. ஸோ மேபி அவர் வில்லனாக இருக்கும் பட்சத்தில் நம்ம சூர்யா சாரோட அப்பாவா மேபி நம்மளுடைய நாசர் சார் இருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியாகவும் இருக்குது. ஸோ இப்படி எல்லாம் கலந்துருச்சா ஒரு மிக்சிங்கில் இருக்குது. ஸோ எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ நீங்கள் அந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு ஸோ உங்களோட ரிவ்யூ பற்றினா கமெண்ட்டில் கொடுங்க. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் ஸோ அப்போது அதாவது அவர் ஒரு கேங்ஸ்டர். ஸோ அதுக்கப்புறம் அவரோட தப்பு நிறைய பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறம் அவர் இந்த லவ்வுக்காண்டி பார்த்தீங்கன்னா அவர் திருந்துற மாரி இருக்குது. பட் அவரோட திருத்தம் பார்த்தீங்கன்னா அந்த கேங்ஸ்டர் தொழிலேருந்து வர முடியல. ஸோ இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்லாம் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ இது அவ்வளோதான் என்னோட ரிவ்யூ. எனக்கு தெரிஞ்ச மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கணுன்னா இதுக்கு மேலே நான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ரிவ்யூஸை ஸோ நான் கொஞ்சம் க கற்றுக்கிட்டுறேன். ஏன்னா இது வந்து என்னோட மொதல் ரிவ்யூ வீடியோ தான். ஸோ நான் நம்ம கண்டென்ட்டே பார்த்தீங்கன்னா வேறு கண்டென்ட்டு. ஸோ சும்மா ஒரு ரிவ்யூ இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பிப்போம்னு சொல்லி தான் நான் இப்போதைக்கு ஸோ ரிவ்யூஸையும் கொஞ்சம் கொஞ்சம் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி இதுலேயும் இறங்கியிருக்கேன். ஸோ அதனால யாரும் இந்த இதை பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் தப்பாக நினைக்காதீங்க. ஸோ நான் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அந்த தப்புகளை பார்த்தீங்கன்னா நிறுத்தி ஸோ நீட்டாக பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணுற முயற்சி பண்ணுறேன். ஸோ அதை முயற்சி பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிறத ஸோ நீங்கள் எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த கமெண்ட் செக்ஷனில் பரவாயில்லடா நீ உன்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்க, ஸோ இதுக்கும் மேலே மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா நீ நல்லா திருந்தளவு பண்ணுன்னு சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக பண்ணுவேன். ஸோ இல்லாமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீ நிறைய தப்பு பண்ணியிருக்க ப்ரோ, ஸோ இதுக்கு மேலே ரிவ்யூ போடாதன்னா தயவுசெய்து நான் போட மாட்டேன். ஸோ ஏன்னா எனக்கே தெரியுது ஒழுங்கான ரிவ்யூ கொடுத்து கொடுத்த மாதிரி எனக்கு தெரில. பட் எனக்கு புரிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்கேன். ஸோ இதுக்கும் மேலே நான் வந்து ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஸோ இதுக்கான நிறையா விஷயங்களை நான் கற்றுக்கிட்டு பார்த்தீங்கன்னா திருந்தர பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஸோ அதனால் யாரும் எனக்கு கழுவி ஊற்றாமல் தயவுசெய்து எனக்கு கொஞ்சம் ஊக்கப்படுத்துகிற மாதிரி ஸோ கமெண்ட் செக்ஷனும் போட்டுவிடுங்க. ஸோ இந்த வீடியோக்கு உங்கள் ஆதரவு கொஞ்சம் தரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஸோ பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் அல்ல போடுங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த வீடியோக்கு நிறைய லைக்ஸாக பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விட்டுட்டு ஸோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி ஸோ இந்த சேனலுக்கு கொஞ்சம் உன்னோட ஆதரவு கொடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். ஏன்னா புதுசாக ஒருத்தன் தான் எப்படி ரிவ்யூ சேனலை திறந்துருக்கான். ஸோ அவனுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா அவனோட லைஃப் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினச்சி ஸோ எனக்கு கொஞ்சம் நீங்கள் ஆதரவு தந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ இதுக்கு மேலே ஸோ இன்னும் நிறையா ரிவ்யூ போடுறதுக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ திருந்தர நான் இதுக்கு மேலே கொஞ்சம் நல்லா போடுறேன்.